பாண்டிய குல பேரரசி.
அனைவருக்கும் வணக்கம். Welcome back to PANDIYANAGARAM channel. So இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம சாயல்குடி பக்கத்தில் இருக்க மூக்கையூர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹார்பர் இருக்குது. அது பக்கத்துலேயே ஒரு பீச் இருக்குது. அங்கே தான் வந்திருக்கோம். சாயல்குடியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த மூக்கையூர் பீச் இருக்குது. ப்ளஸ் துறைமுகம் இங்கே இருக்க ஒரு சின்ன துறைமுகம். இந்த துறைமுகம் ஏற்கனவே வந்து வீடியோ நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ப்ளஸ் இது அது பக்கத்துலேயே வந்து ஒரு பீச் இருக்குது. ஸோ இங்கே வந்து நம்ம நடந்து தான் போக முடியும். ஏன்னா வழியை வந்து அடைச்சி வச்சிட்டாங்க. ஸோ ரொம்ப தூரம் வந்து இந்த பீச்சுக்கு வந்து நம்ம நடந்து தான் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஸோ இது வந்து அந்த ஹார்பர் பக்கத்தில் எடுத்த ஒரு வீடியோ. ஹார்பர்லேருந்து கொஞ்சம் தூரம் தான் இதுதான் அதோட வழி. ஸோ பார்த்திங்கன்னா ஒரு மூணு பெரிய ஒரு கல்லை வச்சு அடைச்சி வச்சுருந்தாங்க. நம்ம போன டைமிங் மத்தியானம் பன்னிரெண்டு மணின்றனால பயங்கரமான ஒரு வெயில். ஸோ இந்த பீச்சுக்கு நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு சாப்பாடு மற்றும் தண்ணி, ஜூஸ் ஐட்டம்ஸ் எல்லாமே நீங்கள் வந்து கையில் எடுத்துகிட்டு போயிருங்க. அதுதான் வந்து நல்லது. ஸோ இந்த டைமிங்கில் நீங்கள் போகலாம். கோடைக்காலம் விடுமுறை நல்லா இருக்கும். பட் வெயில் வாட்டி வதைக்கும். ஜூஸ் ஐட்டம்ஸ் ப்ளஸ் தண்ணி இதெல்லாம் நீங்கள் கொண்டு போயிருங்க. ஒரு ஐஸ்கிரீம் கடை இருந்துச்சு. மற்றபடி எந்த ஒரு கடைகளுமே இங்கே வந்து கிடையாது. அதே மாதிரி ஷூஸ் போட்டு போயிருங்க. ஷூஸ் போட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது. செப்பல்ஸும் போட்டு போயிருங்க, அதான் நல்லது. இந்த பீச்சுக்கு கொஞ்சம் தூரம் நடந்து தான் நம்ம போய் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அது மட்டும் இல்லை, முள் நிறையா இருந்தது. ஸோ பார்த்து போயிட்டு வாங்க. ஸோ இந்த வழியிலே நீங்கள் நடந்து போனீங்கனாலும் அந்த பீச்சுக்கு போயிடலாம். நம்ம அந்த வழியில் போனால் ரைட் சைடில் அந்த ஒரு பாதை இருக்குது பார்த்தீங்களா, அதன் வழியாக தான் நாங்கள் பீச்சுக்கு போனோம். ஸோ இந்த வழியிலே நீங்கள் நேராக நடந்து போயிருந்தீங்கன்னா அந்த சிமெண்ட் ரோட்டில் அங்கே போய் கல்லில் தான் வந்து எண்டாகும். பட் இதில் போனீங்கன்னா தான் நீங்கள் பீச்சுக்கு போக முடியும். சும்மா சொல்லக்கூடாது, பீச் ரொம்பவுமே அருமையாக இருந்தது. இன்னொன்று என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம மெரினா பீச் மாதிரி காதலர்கள் அதிகமாகவே இருந்தாங்க. பீச்சுக்கு வழி பார்த்திங்கன்னா ரெண்டு வழி இருக்குது. ஒன்று இந்த மூக்கையூர் கிராமத்து வழியாகவும் வரலாம், இன்னொன்று இந்த ஹார்பர் வழியாகவும் வரலாம். ஸோ இந்த இங்கே உள்ள காதலர்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அந்த மூக்கையூர் கிராமத்து வழியாக வந்திருக்காங்க. நம்ம போனப்போ நிறையா காதலர்கள் வந்து ஜாலியாக விளையாடிக்கிட்டு இருந்தாங்க. இந்த வாங்க முதல்ல நம்ம பீச்சை சுற்றி பார்த்துட்டு வந்துடலாம். சரியான வெயில். கண்டிப்பான முறையில் நீங்கள் வந்து போனீங்கன்னா ஒரு பெரிய பாட்டிலில் தண்ணி கொண்டு போயிருங்க. பழைய படத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டு மாதிரி ஊர்ந்து போகும். அது வந்து வண்டு கிடையாது, இந்த செடிகள் தான் அப்படி காஞ்சு போய் இப்படி ஊர்ந்து வருது. ஸோ நம்ம சின்ன வயசாக இருக்கும்போது இதெல்லாம் ஏமாந்து பார்த்துருப்போம். இதெல்லாம் வந்து ஒரு செடி, அந்த செடி காஞ்சோன்னா ஸோ அது வண்டு மாதிரி வந்து காற்றுல பறந்து வந்துடுது. இந்த மாதிரி பீச்சுக்கு போகிற டைமிங் பார்த்திங்கன்னா ஈவினிங் டைமிங்கில் நம்ம போனோம்னா ரொம்பவுமே வந்து நல்லாயிருக்கும். இல்லாட்டி மார்னிங் டைம் வெள்ளனா ஒரு ஆறு மணிக்கெலாம் வந்தீங்கன்னா தான் நல்லது.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அவ்வளோ வெயில் இருந்தது. ஸோ ஈவினிங் டைம்லாம் கொஞ்சம் க்ரௌடு இருக்கும் மாதிரி இங்கே உள்ளவங்க வந்து சொன்னாங்க. நான் சொன்னேன் இல்லையா முள் மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, இது ஃபுல்லாமே இந்த செடிகளில் இருக்கிறது தான். ஸோ செப்பல்ஸ் வந்து நீங்கள் கண்டிப்பான முறையில் அணிந்து போங்க. ஷூஸ் இருந்தாலும் ஷூஸில் அணிந்து போங்க. இந்த ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா மது பிரியர்கள் நிறைய இருப்பாங்க போல். நிறையா பாட்டில் வந்து உடச்சி போட்டிருந்தாங்க. ஸோ கேர்ஃபுல்லாக நடந்து போங்க. இந்த மண்ணில் நடந்து போகும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நடந்து போங்க. ஸோ நம்ம இப்போ நியர்பை அந்த கடல் பீச்சுக்கு வந்தாச்சு, கடலுக்கு வந்தாச்சு. ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு காதலர்கள் ஜாலியாக உட்காந்துருந்தாங்க. ஸோ அவங்கள டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம நேராக கடலில் போய் காலை நனைச்சிட்டு அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்துட்டு கொஞ்சம் நேரம் விளாண்டுட்டு கடலில் நல்லா இருந்தது. ஸோ ஈவினிங் டைம் போங்க. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிறதுக்கு காரணம் வந்து மதியம் டைம் போனீங்கன்னா என்ஜாய் பண்ண முடியாது. ஈவினிங் டைம் ஒரு ஃபைவ் ஓ கிளாக் நீங்கள் போனீங்கன்னா ஒரு சிக்ஸ் செவன் வரை நல்லா வந்து நம்ம என்ஜாய் பண்ணிட்டு வரலாம். ஸோ அலைகள் வந்து பெருசாக வரல, நல்லா இருந்தது. அந்த கிராமத்து மக்கள் ரைட் சைடில் குளிச்சுட்டு இருந்தாங்க. கிராமத்து மக்கள் ப்ளஸ் வந்து காதலர்கள் நிறையா வந்து இருந்தாங்க நம்ம போன டைமிங்கே. பட் நம்ம அதை வந்து வீடியோ எடுக்கலை. ஸோ நம்ம கூட வந்து இருந்தவங்களை வந்துட்டு வீடியோ எடுத்துகிட்டு அவங்களுக்கும் ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அப்படியே வந்தாச்சு. ஏரியா அவ்வளோ அமைதியாக இருந்துச்சு. நல்ல ஒரு அமைதியான ஒரு ஏரியா. ஸோ நீங்களும் இந்த கோடை விடுமுறையில் போயிட்டு வாங்க. அம்மா ராமநாதபுரம் மாவட்டம் சாயல்குடி. சாயல்குடியிலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த பீச்சிற்கு மூக்கையூர் பீச்சுன்னு சொல்லுவாங்க. ஸோ எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.